உத்தம பெருஞ்சபையிலே நிகரில்லா சபையிலே நித்திய இறைவுகள் நடந்தேறி சிறந்தேறி வருகின்ற இறை மங்கள மகா சபைதனிலே உயர் உன்னத உயர் உத்தம பயணமாக யுகமாற்ற பயணத்தை சித்தர்களும் தேவர்களும் தன் கரங்கொண்டு அற்புதமாக வழி நடத்தி வருகின்ற அகத்தியம் என்கின்ற ஒரு வார்த்தைக்குள் பிரபஞ்ச நாமங்கையெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு சபையாக பெருஞ்சபையாக பெருமகா சபையாக பிரபஞ்ச ரூபங்களை பிரபஞ்ச வடிவங்களை பிரபஞ்ச ஆற்றல்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஓராற்றலாக உயர் கோமாதாப உயர் பிரபஞ்சமாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல மகா சபையை வழி நடத்தி வருகின்ற யாவரையும் அகத்தியம் என்கின்ற ஒரே உத்தம உயர் ரூபத்திற்குள் கண்டு உயர் சபை வடிவமைத்து அமர்ந்து உயர் சபையை வழி நடத்தி வருகின்ற அற்புதமான உயர் சூட்சமதாரியை அகத்தியத்துக்குள் வைத்து அற்புதமாக அனைத்து அண்ட பிரமாண்ட ஆற்றல்களையும் அகத்தியத்துக்குள் வைத்து அகத்திய திருவடியை வணங்கி மகிழ்ந்து அகத்தியத்தை வணங்கும்போது ஜெகத்தியத்தை வணங்குகின்ற அற்புதமான புண்ணிய நிலையை நாம் ஆவ யாவரும் பெறுகின்றோம். ஒவ்வொரு நாள் பொழுதிலும் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் அகத்தியனின் அற்புதமான நினைவலைகள் உங்களை சூழ்ந்து உங்கள் இல்லங்களை சூழ்ந்து இருக்கின்ற போது மகாசபையின் ஆற்றல் உயர் பிரபஞ்ச ஆற்றல் அனைத்தும் உங்கள் இல்லங்களை சூழ்ந்து இல்லங்களை இல் சபையாக நல் சபையாக உயர் சபையாக மாற்றி பிரபஞ்ச ரூபங்கள் அனைத்தும் உங்கள் உயர் இல்லத்திலே அமர்ந்து ஐஸ்வர்ய நிலைகளையும் பதினாறு பெருமகா பேரு நிலைகளையும் உங்களுக்கு வழங்கி அற்புதமாக உயர் உன்னத தர்ம யுகத்தில் வாழ்கின்ற அமைந்த கட்டப்பட்ட வடிவமைக்கப்பட்ட இல்லமாக உங்கள் இல்லங்கள் திகழும் போது அற்புதமான நிலை யாவற்றையும் நீங்கள் பெற்று அற்புதமான உயர் பயணத்தை நீங்கள் மேற்கொள்கிறீர்கள். உயர் சூட்சம இறை பயணத்தை மேற்கொண்டு பிறவா வரம் பெற்று சிரஞ்சீவி வரம் பெற்று சிவமகா பெரும் நிலை பெற்று அமர்வீர்கள் என்கின்ற சிவசபையின் உத்திரவாத நிலையானது உங்கள் சரணாகதி என்ற சாவிக்குள்ளே இருக்கின்றது என்கின்ற நிலையை யாவருக்கும் உணர்த்தி நீங்கள் உயரும் போது, நீங்கள் பிரபா நிலை அடையும் போது, நீங்கள் பெருமகா நிலை அடையும் போது, இறை நிலை அடையும் போது உங்கள் சார்ந்தவர்கள் அற்புதமாக நல்நிலை கொண்டு உயர் சிந்தை கொண்டு உன்னத தர்ம சிந்தனை கொண்டு தவ சிவ சிந்தனை கொண்டு வளம் வருகின்ற நல் வழி வழி வருகின்ற வாரிசு நிலைகளாக கொடி நிலைகள் வளர்ந்தோங்கி சிறந்தோங்கி உயர்ந்தோங்கி உயர் உன்னத ஐஸ்வர்ய நிலைகளை பெற்று வரும் என்கின்ற நிலைதனையும் யாவருக்கும் கூறி உயர் சபையில் அமர்ந்திருந்த உன்னத சபையை உற்று நோக்கி இருந்த அற்புதமாக இத்தகைய பறைசாற்று நிலைகள் மூலமாக கேட்கின்ற கேட்டு கொண்டிருக்கின்ற யாவருக்கும் நற்சபையின் ஆசி நிலையானது வழங்கப்படுகிறது, அருளப்படுகிறது, கொடுக்கப்படுகின்றது என்கின்ற நிலையையும் உங்களுக்கு உணர்த்தி உயராக அமர்ந்தவனின் திருவடியை, உத்தமமாக அமர்ந்தவனின் திருவடியை, சத்தியமாக அமர்ந்தவனின் திருவடியை, நித்திய இறை நிலைகளையெல்லாம் தன்னகத்தே கொண்டு அமர்ந்தவரின் திருவடியை, ஆசானின் அப்பனின் ஐயனின் அனைத்து நிலை கொண்ட அற்புதமான சித்தர்களின் சீடர்களையெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு குருவாக, சிவகுருவாக, சித்தமகா குருவாக, சித்தர்களின் தலைவனாக அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை வணங்கி மகிழ்வோம். ஓம் அகதி சாய நமக, ஜெகதி சாய நமக, ஜரக ஜெகப்பிரபஞ்ச மகா பேராற்றலே நமக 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 என்று வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமோ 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 நமக.
உயர் மகாசபையின் சஷ்டி திதி பெருவிழா நிலை கொண்டு தன் நிலைக்குள் அந்நிலை கொண்டு விழாதனை கண்டவனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன் சிவமகா வாலை சித்தனே. அருள்நிலையாய் உம் ஆசி நிலைகள் அற்புதமாய் சீடர்கள் யாவருக்கும் சென்றடையும் நல்வேல் பகிர்வு நிலாய்தனை நோக்கி அகத்தியன் தவமது காண்கின்ற அருள் வேலைதனில் நல்லாசிகளை வழங்கி மகிழ்ந்தெழுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதி சாய நமக, ஜெகதி சாய நமோ நமோ நமக. ஓம் அகதி சாய நமக. ஒரு நாதம் பெருக்கிருங்க, ஒரு நாதம் சங்கு எங்கே வச்சிருக்கிய, பஞ்சநாதம் பெருக்கி அமருங்க. ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக. நீண்ட சங்கலி ஒலிக்கட்டும். ஓம் அகதி சாய நமக. ஓம் அகதி சாய நமக, ஜெகதி சாய நமோ நமக.